ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். சத்தியவசனம் உங்கள் வாழ்க்கையிலையும் என்னோடய வாழ்க்கையிலையும் விசுவாச வாழ்க்கைக்கு ரொம்ப வளர்ச்சியை தருகிறது என்பதை நான் சர்வ நிச்சயமாக அறிந்திருக்கிறேன். உங்களுடைய தகவல்கள் எங்களை சந்திக்கிற பொழுது அதுவும் எங்களுக்கு சந்தோஷப்படுத்துகிறது. தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் இதனை நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். இந்த காலையில் இன்றைக்கி நான் இன்னொரு விஷயத்தை இந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறில் இருந்து நான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது என்னென்னா, தற்காலிகத்தில் இருந்து ஒரு நிரந்தரத்தை நோக்கி என்ற ஒரு தலைப்பிலே நான் இதை பார்க்க விரும்புகிறேன். இது எப்படி சாத்தியமாகிறதுன்னு சொன்னால், இந்த சங்கீதக்காரன் இப்படித்தான் சொல்கிறார். முதலாவது வசனத்திலே, ஹல்லேலூயா, கர்த்தருக்கு துதி, என் ஆத்துமாவே கர்த்தரை துதி, நான் என் வாழ்நாளெல்லாம் கர்த்தரை துதிப்பேன், நான் உயிரோடு இருக்கும் வரை இறைவனுக்கு துதி பாடுவேன். இது முதலாவது வசனம். ரெண்டாவது வசனம், இதனுடைய கடைசி வசனமாக பத்தாவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறார், கர்த்தர் என்றென்றும் ஆளுகை செய்கிறார், சீயோனே உன் இறைவன் எல்லா தலைமுறைகளுக்கும் அரசாளுகிறார், ஹல்லேலூயா, கர்த்தருக்கு துதி என்று இந்த வார்த்தை முடிகிறது. இதிலிருந்து நாங்கள் பார்க்குற நேரம் இந்த மனுஷனுடைய பார்வையிலே இவன் இந்த கடவுள் ஒரு சந்தர்ப்பத்திலே மனுஷனுடைய உடன்படிக்கைகளை செய்தார் என்று இந்த வேதத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். அது காரணம், மனுஷன் எப்பெல்லாம் அந்த கடவுளை விட்டு தூர விலகி போகிற பொழுது அவனை தூக்கி நிறுத்த, அவனோடே தொடர்ந்து கடவுள் தன்னுடைய இருப்பை தக்க வைத்து கொள்ள அடிக்கடி அவர் இந்த உடன்படிக்கைகளை செய்து மனுஷனுக்கு ஞாபகப்படுத்தினார். இறைவன் இருக்கிறார், அவர் மனுஷனை எப்பொழுதுமே ஆளுகை செய்ய விரும்புகிறார் என்பதை அவர் வெளிப்படுத்தினார். ஸோ அந்த சந்தர்ப்பத்திலே இந்த பகுதியை நாங்கள் பார்க்கிற பொழுது, இது ஒரு தற்காலிகமானதை நம்ப வேண்டாம், தற்காலிகமானதை நீ நம்பி உன் வாழ்க்கையை நீ இழந்து போகாதே, நீ நித்தியத்தை நம்பு என்றதை இந்த வாசனம், இந்த சத்தியம். ஆனபடியால் தான் இந்த சத்தியத்தை வாசிக்கிற பொழுது மனுஷனுடைய வாழ்க்கையிலே சில குணாதிசயங்கள் வளர ஆரம்பிக்கிறது. ஏன் தெரியுமா? இந்த மனுஷன் என்ன பண்ணணும், அவன் ஒரு நீண்ட கால உறவிலே அவன் தரித்து நிற்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி ரொம்ப பேர் நீண்ட கால உறவிலே தரித்து நிற்பது கிடையாது. ஏதோ ஒரு தருணத்திலே அரைவாசியிலேயே விட்டுட்டு போகிறத நாங்கள் பார்க்குறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் கூட நெருக்கமான உறவிலே இருந்து விலகி போகிறதை நாங்கள் பார்க்குறோம். அதுக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள். இன்றைக்கி காரணத்தை சொல்கிறதுனாலே பிரியமானவர்களே நாங்கள் பழக்கப்பட்டுட்டோம். எங்களுடைய உறவு சீர்குலைந்து போகிறதுக்கு அதுதான் காரணம், இதுதான் காரணம், இது சரியில்லை, அது சரியில்லை, அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, ஏராளமான காரணங்களை நாங்கள் சொல்லி சொல்லி எங்களை நாங்களே ஆறுதல் படுத்த நாங்கள் பார்க்குறோம். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்கிறான், நான் நீண்ட காலம் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் கர்த்தரை துதிப்பேன். நீண்ட காலம்.
அது எப்படி நான் தக்க வைத்துக் கொள்வது? சமீபத்திலே நான் வாசித்த ஒரு புஸ்தகம் ஒன்று, டாக்டர் அஜித் பெர்னாண்டோ என்பவர் எழுதின ஒரு புஸ்தகம், நீண்ட கால உறவை தக்க வைத்துக் கொள்ளுதல் என்ற ஒரு புஸ்தகத்தை நான் வாசித்தேன். அந்த புஸ்தகத்திலே அவர் சொல்கிறார், இறைவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அவர் எங்களுக்கு அதில் ஞாபகப்படுத்துகிறார். அது என்னவென்றால், இந்த சங்கீதத்தின் அடிப்படையிலே இறைவன் எங்களை படைத்தவர். படைத்தவருக்கு எங்களுக்கு எங்களை குறித்து ஒரு அக்கறை உண்டு. சாதாரணமான பெற்றோருக்கே அவங்களுடைய குழந்தைகளை பற்றி அக்கறை இருக்குன்னா, எங்கள் முழுவதுமாக எல்லாத்தையும் படைத்த சர்வ வல்லவருக்கு எங்களை பற்றி இருக்காதா? அக்கறை உண்டு. அது மட்டுமல்ல, அவர் எங்களை காப்பாற்றுகிறவர் என்பதை இந்த சங்கீதம் சொல்லுகிறது. அவர் எங்களோடு கூட இருக்கிறார். அவர் வானத்தையும் பூமியையும் கடலையும் அவற்றிலுள்ள எல்லாவற்றையும் படைத்தவர். கர்த்தராகிய அவர் என்றென்றைக்கும் உண்மைத்துவம் உள்ளவராயிருக்கிறார் என்று சொல்லி ஆறாவது வசனத்திலே நூற்றி நாற்பதிலே நாற்பத்தி ஆறிலே இந்த சங்கீதக்காரன் சொல்கிறான், அவர் உண்மை உள்ளவர், அவர் எப்பொழுதுமே மாறாதவர். அப்படின்னா என்ன? மனுஷன் மனுஷனை நம்புகிறதுனாலே உண்மையற்ற தன்மையனாக இருக்கிறான். அவனால் உண்மையாக இருக்க முடியாமல் போயிடுத்து. ஸோ அதனால் இந்த இந்த தற்காலிகத்தில் இருந்து நிரந்தரத்தை நோக்கி இது எப்படி நான் நம்பிக்கை வைப்பது? அருமையானவர்களை, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒருவேளை நீங்கள் கேட்கக்கூடும், எங்களால் அப்படி வாழ்கிறதுக்கு என்ன வழி இருக்குது? ஏதாவது செய்ய முடியுமா? நான் எப்படி நித்தியத்தை நோக்கி நான் நம்பிக்கை வைப்பது? இந்த சங்கீதக்காரன் எங்களுக்கு அந்த நீண்ட கால உறவை நான் தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்யணும் என்று சொன்னால், சாதாரணமாகவே நான் ஒரு நீண்ட கால உறவை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் அன்பு செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு வசனங்களிலே அன்பை குறித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேசுகிறார். நான் இன்னும் ஒருவரோடு இருக்க வேண்டிய அன்பு அது மாய்மாலமாக இருக்கணும். அதில் நிச்சயமான நேர்மை இருக்கிறது அவசியம். பாசம், பரிவு இவைகள் இருக்க வேண்டியது அவசியம் என்று சத்தியம் சொல்லுகிறது. ஆகவே தான் நீண்ட கால உறவுக்கு அடிப்படையாக எங்களுக்கு தேவையானது அன்பு. கடவுள் எனக்கு மேலேயும் உங்களுக்கு மேலேயும் பிரியமானவர்களே அன்பாக இருக்கிறார். அந்த அன்பு எப்பொழுதுமே மாறாது. இறைவனுடைய அன்பு ஒரு நாளுமே மாறினது கிடையாது. ஆனால் மனுஷன் அப்பப்போ மாறிடுவான். மனுஷனுடைய அன்பு எப்பொழுதுமே ஒரு நிலையில் இருக்காது, அது மாறக்கூடியது. ஆகவே தான் நீண்ட காலத்திலே நாங்கள் ஓட வேணுமா, ஆரோக்கியமான உறவுகளை நாங்கள் கட்டி எழுப்புகிறது அவசியமானது. நீதிமொழிகள் இருபத்தி ஏழாவது அதிகாரத்திலே நாங்கள் ஆரோக்கியமான உறவுகளை நாங்கள் வளர்க்க வேண்டியது அவசியம். ஏன் நீண்ட காலம் நாங்கள் போகிறதுக்கு மனிதர்களோடு இதை செய்யணுமெண்டா கர்த்தரோடையும் இதை நாங்கள் செய்தே ஆகணும். அதனால தான் நித்தியமான அவருடைய வார்த்தையை வாசிக்கிறது, அவரோடு நாங்கள் ஜெபத்தில் இருப்பது, அவரை குறித்து மற்ற நண்பர்களுக்கு நாங்கள் அறிவிப்பது, அவர்களை இதோடு சேர்ந்து நாங்கள் கர்த்தரை ஆராதிப்பது, இந்த விஷயங்களெல்லாம் நாங்கள் செய்கிறோம். காரணம் என்ன? இந்த ஆண்டவருடைய ஒரு நித்திய உறவிலே நாங்கள் பயணிக்க. அது மாத்திரம் கிடையாது, கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிற அருமையான சத்தியம் வேதம் இருக்கிறது, பரிசுத்த வேதாகமம். அதை நாங்கள் வாசிக்கிறது மாத்திரம் கிடையாது பிரியமானவர்களே, அதை பின்பற்றுகிற பொழுது ஒரு உறவு ஒன்று உருவாகிறது கடவுளுடைய மனுஷனுக்கு. ஆகவே தான் இந்த சங்கீதக்காரன் ஒரு நீண்ட கால உறவை பற்றி அவர் பேசுகிறார். தற்காலிகத்திலிருந்து நிரந்தரமான ஒரு உறவை அவர் வளர்த்து கொள்ள விரும்புகிறார். அதே நேரத்தில் இதை இந்த சொல்லுகிற சங்கீதக்காரன் இன்னும் சில ரெண்டு விஷயங்களிலே வளர விரும்பினார். அது என்னவென்றால், ஒன்று, இந்த மனுஷனுக்கு உக்ரானத்துவம் உண்டு. அவருக்கு அந்த உக்ரானத்துவம் மாத்திரம் கிடையாது, அவர் அந்த நிலைமையிலே ஒரு பொறுப்புள்ள ஒரு நபராக இருக்கிறார். ஸோ அந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலே அது தேவையாக இருக்கிறது. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, எனக்கும் உங்களுக்கும் எப்படி இருக்குது? எனக்கும் உங்களுக்கும் பொறுப்பு இருக்குது. இந்த உறவை நீண்ட காலம் நாங்கள் கட்டி எழுப்புவதற்கு கடவுள் எனக்கும் உங்களுக்கும் ஒரு அருமையான வாய்ப்பை தருகிறார். இப்பொழுது இன்றைக்கு அதை தந்திருக்கிறார். அதை நான் வீணாக விட வேண்டிய அவசியமே கிடையாது. சங்கீதக்காரன் தைரியமாக அந்த உறவிலே வளருவதற்கு அவன் முயற்சி செய்தான். அவன் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தான். இந்த இந்த சங்கீதத்தை வாசிக்கிற பொழுது சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறில் இந்த மனுஷன் தன்னை தாழ்த்தினான், நேர்மையாக கர்த்தரிடத்தில் இருந்தான். காரணம், அவர் உண்மையுள்ள ஆண்டவர். அந்த உண்மையுள்ள ஆண்டவரிடத்தில் அவன் தங்கியிருக்க விரும்பினான். தன்னை முழுவதுமாக அர்ப்பணிக்க விரும்புகிறான். அது ஒரு அழைப்பு என்று கூட அவன் சொன்னான். காரணம், அவன் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் அவரை துதிப்பேன் என்று சொன்னான். அது மாத்திரம் கிடையாது, அவன் ஒரு பொறுப்பு அவனுக்கு இருந்தது. என்ன பொறுப்பு? உக்ரானத்துவ பொறுப்பு இருந்தது. நீண்ட கால உறவை அவன் தக்க வைத்து கொள்ள வேண்டுமா இருந்தால் அவன் அன்பிலே வளர வேண்டியது அவசியம். நல்ல உறவை கட்டியெழுப்ப வேண்டியது அவசியம். கர்த்தருடைய பக்கத்தில் இருந்து அவன் வாழ வேண்டியது, வளர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு விஷயத்தை இந்த சங்கீதக்காரன் சொன்னார். ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரம் பதினைஞ்சாவது வசனம் எனக்கு ஞாபகம் வருகிறது. இந்த மனுஷன் கர்த்தர் படைத்த படைப்புகளை சரியாக கவனித்தான். இன்றைக்கு அது எங்கேயோ போயிடுது. படைப்புகள் அழிக்கிறதுல இன்றைக்கு வியாபாரிகள் முக்கியத்துவம் பெறுகிறார்கள். அதனாலே மனிதர்கள் நீண்ட காலம் வாழ முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. தேவன் என்னையும் உங்களையும் நீண்ட காலம் வாழ வழி நடத்தி இருக்கிறார். அவரிடத்தில் எங்களை அர்ப்பணிப்போம். அந்த ஆண்டவர் என்னையும் உங்களையும் நேசித்து ஒரு நீண்ட கால உறவிலே எங்களோட பயணிக்க விரும்புகிறார். நாங்கள் உயிரோடு இருந்தால் என்ன, நாங்கள் மரித்தால் என்ன, கர்த்தர் எங்களை தாங்குகிறார், எங்களோடு கூடியிருக்கிறார். இது சர்வ நிச்சயமான உண்மையாக இருக்கிறது. எங்களை நாங்கள் முழுதும் அவரிடத்திலே அர்ப்பணிப்போம். அவர் எங்களை வழி நடத்த திரும்பவும் இந்த காலையிலையும் இந்த நாளிலையும் எங்களை அர்ப்பணிப்போம்.